நாங்கள் மீண்டும் தாய் திருநாள் விசேட நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். உழைக்கும் மக்களின் உன்னத திருநாளான இன்று உழவர்கள் சேற்றில் கால் வைத்தால்தான் நாங்கள் சோற்றில் கை வைக்க முடியும் என்று சொல்வார்கள். அவ்வாறான நன்றியுணர்வோடு நாங்கள் வாழ்ந்தால்தான் எமது வாழ்க்கையில் உய்ய முடியும் என்பது மூத்தோர் கருத்தாக இருக்கின்றது. அடுத்ததாக நிகழ்ச்சியில் ஒரு புஷ்பாஞ்சலி நடனத்தை இப்போது பார்க்கவிருக்கின்றோம்.
தத்தோடகதாம் தன் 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 தின் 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 தகதோடங்குத்தக்குத்தாம் தை தத்தோடகதாம் தன் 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 தின் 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 தகதோடங்குத்தக்குத்தாம் தை தத்தோடகதாம் தன் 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 தின் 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 தகதோடங்குத்தக்குத்தாம் தை தத்தோடகதாம் தன் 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 தின் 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 தகதோடங்குத்தக்குத்தாம் தை தத்தோடகதாம் தன் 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 தின் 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 தகதோடங்கு தக்குத்தாம் தை தத்தோடகதாம் தன் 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 தின் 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 தகதோடங்கு தக்குத்தாம் தை தித்தி தை
தகதாம் தகதோடங்கு தக் தக்கு தக்க
தை தித்தி தித்தி தை திகி தக திகி தோ ஹஸ்தங்க
Wait, wait.
தை தித்தி தித்தி தை திகி தக திகி தோ ஹஸ்தங்க திகி தக திகி தோ ஹஸ்தங்க திகி தோ ஹஸ்தங்க தகத்தோங்க தித்தி தித்தி தை திகி தக திகி தோ ஹஸ்தங்க திகி தக திகி தோ ஹஸ்தங்க திகி தோ ஹஸ்தங்க தகத்தோங்க குத்த கிட்ட கிண்ண தோங்க தோ தோதகதா தோம் தை தோத்தி குத்தக்க தோ தோதகதா தோம் தை குத்த கிட்ட கிண்ண தோங்க தோ தோதகதா தோம் தை தோத்தி குத்தக்க தோ தோதகதா தோம் தை தாம் தாம் தீம் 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 தக்க தக தோடங்கு தக்கு தாம் தை
ஹஸ்தங்க தெகிதோ ஹஸ்தங்க தெகிதோ தெகிதங்க தத்தோட தித்தி தகி தெகிதோ ஹஸ்தங்க தெகிதோ தெகிதோ ஹஸ்தங்க ஹஸ்தங்க தத்தோ கிட்ட கிர கிட்ட தோட கிட்ட கிர கிட்ட தந்தாம் தீம் தக தக்க தோடங்கு தக்கு
தாம் தாம் தீம் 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 தக்க தக்க தோடங்கு தக்கு தாத்தை தோம் தோம் த தோம் தோம் தீ த த தோம் தோம் த த தோம் தோம் தீ த தீ த தகிட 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 தாம் தாம் தக்கு தனம் தித்தை தித்தை தரி தத்தாம் ததகின தும் திரிகிட தித்தை தித்தை தரி தத்தாம் ததகின தும் திரிகிட தித்தை தித்தி தரி தத்தாம் ததகின தும் திரிகிட தித்தை தித்தை தரி தத்தாம் ததகின தும் திரிகிட தாத்தை தை தா தரிகிட தித்தை தை தை தா தரிகிட தாத்தை தை தா தரிகிட தித்தை தை தா தரிகிட தாத்தை தை தா தரிகிட தித்தை தை தை தா தரிகிட தாத்தை தை தா தரிகிட தித்தை தை தை தா தரிகிட தின்னா தாங்கு தின்னா தின்னா தாங்கு தின்னா தின்னா தாங்கு தின்னா தின்னா தாங்கு தின்னா தா கிடதக தத்த கிடதக தாம் தக தரி கிட தாம் தா கிடதக தத்த கிடதக தோம் தக தரி கிட தாம் ஜெம் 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 கிடதக ஜெம் கிடதக தத்தாம் ஜெம் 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 கிடதக தாம் தத்தின் தக்க ஜெம் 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 கிடதக ஜெம் கிடதக தத்தாம் ஜெம் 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 கிடதக தாம் தத்தின் தக்க தாத்தை தை தத்த தாம் தித்தை தை தத்த தாம் தாத்தை தை தத்த தாம் தித்தை தை தத்த தாம் ஜெம் கிடதக ஜெம் கிடதக ஜெம் கிடதக ததி கிடத்தோம் ஜெம் கிடதக ஜெம் கிடதக ஜெம் கிடதக ததி கிடத்தோம் ஜெம் கிடதக ஜெம் கிடதக ஜெம் கிடதக ததி கிடத்தோம் தா ததி கிடத்தோம் தா ததி கிடத்தோம் தீ தத்த தீ தத்த தீ தத்த தீ ஆ ஆ ஆ.
கிட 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 தக தை தை கிடத்தக்க தம் தை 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 தா கிட தி தை தை தா தை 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 தா தின தம் தை தை தாங் தாங்கு தின் தின தின தாங்கு தின் தா கிடத்தக்க தா தா கிடத்தக்க தா தா கிடத்தக்க தா கிடத்தக்க தா தா கிடத்தக்க தாம் ஜெம் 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 கிடத்தக்க ஜெம் கிடத்தக்க தித்தம் ஜெம் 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 கிடத்தக்க கிடத்தக்க ஜெம் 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 கிடத்தக்க ஜெம் கிடத்தக்க தித்தம் ஜெம் ஜெம் கிடத்தக்க தா தை த த தாம் த தாம் த
பொங்கல் பண்டிகை 4 நாள் பண்டிகையாகும். மார்கழி கடைசி நாளன்று போகி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. அந்த நாளில் பழையன கழிந்து புதியன புகுதல் என்பது கொள்ளப்படுகின்றது. தைப்பொங்கல் தைத்திருநாளில் சூரிய உதயத்திற்கு முன்னாக எல்லோரும் நித்திரை விட்டெழுந்து வீட்டை கழுவி சுத்தப்படுத்தி முற்றத்தில் சாணி தெளித்து கோலமிட்டு நிறைகுடம் வைத்து பொங்கி சூரியனுக்கு படைப்பார்கள். நிகழ்ச்சியின் அடுத்த அம்சமாக ஒரு வீணை இசையை பார்க்கலாம்.
அழகான வீணை இசை நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு வந்திருக்கின்றோம். இப்போது நாங்கள் காணும் பொங்கல் பற்றி பார்க்கலாம். இந்த நாளில் மக்கள் தங்களுடைய உற்றார் உறவினரை சென்று சந்தித்து தங்கள் அன்பையும் உணவு பண்டங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள். இது பொங்கல் கொண்டாட்டங்களில் 4ஆம் இடத்தை பெறுகின்றது. நிகழ்ச்சியின் அடுத்த அம்சமாக நாணிக்கண் புனைந்த நடி என்ற நடனத்தை நாங்கள் இப்போது பார்க்கவிருக்கின்றோம். இதன் ராகம் ஜமன் கல்யாணி, தாளம் ஆதியாகும்.
நானே கண் புதை தேனடி, நானே கண் புதை தேனடி, நான் நானே கண் புதை தேனடி, நான் நானே கண் புதை தேனடி. நல்லூர் நாயகன் வேலவன் மாயம் புரியும் போது நானே கண் புதை தேனடி. நல்லூர் நாயகன் மாயம் புரியும் போது நானே கண் தேனடி நல்லூர் நாயகன் வேலவன் மாயம் புரியும் போது நாணிகன் புதை தேனடி. நல்லூர் நாயகன் வேலவன் மாயம் புரியும் போது நாணிகன் புதை தேனடி. நல்லூர் நாயகன் வேலவன் மாயம் புரியும் போது நாணிகன் புதை தேனடி. கோணி குறுகி நின்றேன் கோமலமே குயிலே, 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 கோணி குறுகி நின்றேன் கோமலமே குயிலே. கோதை இந்த நானோ ஏனோ என்றானடி, கோதை இந்த நானோ ஏனோ என்றானடி, நாணிக புதை தேனடி. நல்லூர் நாயகன் வேலவன் மாயம் புரியும் போது நாணிகன் புதை தேனடி. வலப்பதம் பெருவீரல் வையக மதனை கிற, வலப்பதம் பெருவீரல் வையகம் மதனை கிற, அவர் மதிமுகமலர் அகத்தின் நிலையை கூற, அவர் மதிமுகமலர் அகத்தின் நிலையை கூற, குலபருவமேனி பொங்கிடும் போதை ஏற, குலபருவ மேனி பொங்கிடும் போதை ஏற, கலப்பவன் கூகன் களி இதயத்தில் நூற, கலப்பவன் கூகன் களி இதயத்தில் நூற, நாணிகன் புதை தேனடி நல்லூர் நாயகன் வேலவன் மாயம் புரியும் போது நாணிகன் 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 புதை தேனடி புதை தேனடி புதை தேனடி.
பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். மேற்குலக நாடுகளை பொறுத்தவரை பொங்கல் போன்றே அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாள் ஒன்று உண்டு. அதேபோன்று இந்தியாவின் வட மாநிலங்களில் இது மகர சங்கராந்தி எனவும் சங்கராந்தி என்றும் கொண்டாடப்படுகின்றது. நிகழ்ச்சியின் நிறைவு அம்சத்தை நெருங்கிவிட்டோம். இப்போது நாங்கள் பார்த்து ரசித்த இசை நடன நிகழ்ச்சிகள் யாவும் லண்டன் கர்நாடக இசைமன்ற இளைஞர்களை ஊக்குவிக்கும் முகமாக வருடாந்தம் நடத்தப்படும் நிகழ்வுகளிலிருந்து சில பகுதிகளாகும். இந்த வருடம் நீங்களும் இதில் பங்கு பெற விரும்பினால் திரையில் தோன்றும் தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது நேயர்களே, மீண்டும் ஒரு முறை தாய் திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.